Hi guys, நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனல்ல அவசரமாக வந்த பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு நிரந்தரமான பட்டதாரி ஆசிரியர் வேலை வாய்ப்பு தான் வந்திருக்கு. ஸோ எத்தனை சப்ஜெக்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன சப்ஜெக்ட் இருக்குது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. யூஜி, பிஜி, சிபிஎஸ்சி, அதே மாதிரி அலுவலக உதவியாளர், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூல்னா அதை எடுத்துக்கிட்டிங்களா அங்கே என்னென்ன வேகன்சி இருக்குது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி அதிக அளவில் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து பாடத்துக்கும் அதிக அளவில் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறாங்க ஆசிரியர் வேலையை. இப்போ ஏற்கனவே நம்மளுடைய சேனலை வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருந்தோம். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் நேர்காணல் அட்டன் பண்ணுறதா சொல்லியிருந்தீங்க. ஸோ ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷம். மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஸ்கூலுக்கு வந்திருக்கு. ஸோ அது எந்த ஸ்கூலு எப்படி விண்ணப்பிக்கணும்னு நான் சொல்கிறேன், அதுபடி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஒரு ஒன்பது சான்றிதழ் தான் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக டெட் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸே தேவைன்னு சொல்லிட்டாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமான விஷயம். ஏன்னா டெட் எக்ஸாம் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கிளாஸ் போடுவாங்க, இல்லைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி போடுவாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூலுக்கு இப்போ தான் முடிச்சுக்கிறீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்கூலுக்கு போய் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த ஸ்டேஜ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா போக முடியும். அதிலே டெட் எக்ஸாம் அட்டன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நாம் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ படிச்சிருப்போம். அதை வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கலாக குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக் கொடுக்கும்போது தான் நம்மளுடைய மைண்ட்லேயே இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம டெட் எக்ஸாம் எழுதுறோமா ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம், நம்ம அரசு வேலைக்கு போயிடலாம். இது மாதிரி ஆசிரியர் தொடர்பான வேலைவாய்ப்பு தகவலாம் தெரிஞ்சுக்க நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க விரிவாக பார்க்கலாம். நிரந்தரமான பட்டதாரி ஆசிரியர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்காக கேட்குறாங்க. இளங்கலை மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர். நீங்கள் யூஜி படிச்சிருந்தாலும் சரி, இல்லை பிஜி படிச்சிருந்தாலும் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலிஜிபிள் சொல்லி கொடுத்தா பணியிடம் பொறுத்த வரைக்கும் நிரந்தரம். எங்கேயா இருந்தாலும் நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணுறதை பொறுத்து தான். தற்போது நாம் தேவைப்படும் பாடம் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா முதுகலை ஆசிரியருக்காக கேட்டிருக்காங்க. உங்களுக்கு இளங்கலையெல்லாம் ஒன் பை ஒன்னாக வருது, நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் கேட்குறாங்க. இதுக்கு நீங்கள் முதுகலையில் எம்ஏ ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிஎட் படிச்சிருக்கணும். அதே மாதிரி தான் இங்கிலீஷுக்கு நீங்கள் படிச்சிருக்கணும். மேத்தமெட்டிக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எம்எஸ்சி ப்ளஸ் பிஎட் படிச்சிருக்கணும். அதே மாதிரி தான் பிஎஸ்சி கேட்குறாங்க. அதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதே தான் படிச்சிருக்கணும். நீங்கள் கெமிஸ்ட்ரி படிச்சிருக்கலாம், பாட்னி படிச்சிருக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா zoology, commerce, accountants, economics, history and geography வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினோரு டைப் ஆஃப் சப்ஜெக்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. எவ்வளோ வேகன்சி சொல்ல கிடையாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணல் அட்டன் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ ரெக்குயர்மெண்ட் இருக்குதோ அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எடுப்பாங்க. ஸோ அது வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் போனாலும் அவங்க ரெக்குயர்மெண்ட் பண்ணுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா முதுகலை ஆசிரியருக்காக. அடுத்து இளங்கலை பொறுத்த வரைக்கும் இத்தனை சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இதுக்கும் சொல்லும்போது நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா லென்த்தாக போகணும். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்டாக சொல்லிட்டாங்க. இளங்கலை ஆசிரியருக்கு அனைத்து பாடத்திற்குமான ஆசிரியர் தேவை. அப்போ நீங்கள் பிஎஸ்சியோ இல்லை பிஏ ரிலேட்டடாக படிச்சிருக்கணும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிஎட்டு கம்பல்சரி நீங்கள் படிச்சிருக்கணும்.
அதே மாதிரி தான் பாருங்கள், அனைத்து பாடத்திற்குமான ஆசிரியர் இதில் சிபிஎஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயும் கேட்குறாங்க. உங்களுக்கு த்ரீ சான்ஸ் இருக்குது. அந்த த்ரீ சான்ஸில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எது யூஸ் பண்ணிக்கிறீங்களோ அதுதான். ஸோ அது இல்லாத வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் டீச்சர் ட்ரைனிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹிந்தியில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டீச்சர் கேட்குறாங்க. லைப்ரரியன் கேட்குறாங்க. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. இதுக்கு பிகாம் டேலி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. எக்ஸ்பீரியன்ஸ் யூஜி பிஜி வித் வந்து பார்த்தீங்கன்னா பிஎட் இருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். இல்லை freshers U G P G with B Ed படிச்சிருந்தாலும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்கூல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணல் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் விண்ணப்பிக்கிறதுனால அவங்களை காண்டாக்ட் பண்ணிங்களா, அவங்க வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ண சொல்லுவாங்க. மெயில் ஐடிலாம் இருக்குது, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ண சொல்லி பார்த்துட்டு கூட உங்களுங்களாம். ஸோ இல்லையா நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அட்ரஸுக்கு நீங்கள் போய் டேரெக்டாக பிப்ரவரி மார்ச் எண்டு வரைக்கும் உங்களுக்கு டூ மந்த்து நடைபெறும் சொல்லி கொடுத்துருக்காங்க. டூ மந்த்து நடைபெறுனா அப்படின்னா எவ்வளோ வேகன்சி நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா நினச்சி பாருங்க. நேர்காணல் நடைபெறும் இடம் பொறுத்த வரைக்கும் Gandhi matric higher secondary school, Vikramam, Madakkur, Thanjavur மாவட்டம் six one four nine zero three. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டியூஷன் நிறைய இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் இவங்க எந்த ஸ்கூலுக்கு வேணாலும் போடுவாங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவில் எடுக்கிறாங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மூணு நம்பர் கொடுத்துருக்காங்க. Nine seven nine one five eight eight seven one nine, அதே மாதிரி six three eight five four five four seven six four, nine seven nine one four five one seven one eight. இந்த மூணு நம்பருக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்பராக இருக்குது, நீங்கள் கால் பண்ணி மேற்கொண்ட தகவல் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்திக்கலாம். ஸோ இது மாதிரி ஆசிரியர் தொடர்பான வேலைவாய்ப்பு தகவலாம் தெரிஞ்சுக்க நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.